ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா சரியான மழை. இந்த மழையில் பார்த்திங்கன்னா சூடாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ணியிருந்தோம். வாங்க கோதுமை போண்டா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த போண்டா வந்து பார்த்திங்கன்னா பார்க்க தான் சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். மழை நேரத்துக்கு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த போண்டா வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசும் பெரிய வெங்காயமும் தான். பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நீல வாக்கில் அழகாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோஸு, கோஸுமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக பட்டை பட்டையாக பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த போண்டாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோஸு வெங்காயமும் தான் வந்து அதிகமாக நம்ம சேர்க்க போகிறோம். இப்படி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஒரு கப் அளவு வந்து கோதுமை மாவு வந்து நான் சேர்க்க போகிறேன். கோதுமை மாவு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போண்டாவுடைய மெயினான பொருளே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தான். இந்த சின்ன கப்பால் அழகாக ஒரு கப் மாவு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கறதுக்காக அரிசி மாவும் வந்து இதில் நான் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னா அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு எடுத்தால் போதும். கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா கலர் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலர் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா போண்டாக்கு வந்து நல்லாவே கலர் கொடுக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அழகாக வந்து பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த காய்கறியில் இந்த மாவு வந்து ஒன்றா சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். உப்பு எல்லாமே சேர்த்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு வந்து சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து பிசையணும். ஃபைனலாக வந்து பாருங்கள் இந்த லெவலுக்கு இருந்தால் போதும். நான் பிசைஞ்சு காமிச்சிருக்கேன். அதாவது கையில் வந்து அழகாக உருண்டையாக எடுத்து எண்ணெயில் போடுற அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கு மேலே வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுருக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து சூடாகட்டும். மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈவினிங்கில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த போண்டா வந்து பார்த்திங்கன்னா இந்த கோஸோடைய டேஸ்ட்டும் வெங்காயத்தோட டேஸ்ட்டும் யார் வந்து ரொம்ப விரும்புவாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த போண்டா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து பசங்களுக்கு வந்து நான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். அவங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த போண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து நம்ம சேர்க்கறதுனால அதிக அளவில் வந்து எண்ணெய் வந்து இழுக்காது. இது செஞ்சு வெந்து முடிச்சதுக்கப்புறம் கூட சின்னதாக ஒரு பேப்பர் போட்டு அதில் வந்து நம்ம போண்டாவை எடுத்து வச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாக அந்த பேப்பரில் இழுத்துக்கும்.
கரெக்டாக பார்த்திங்கன்னா போண்டா செஞ்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பவர் கட் ஆகிடுச்சி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் தான் வந்து டார்ச் அடித்து வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்னடா அது இவ்வளோ நேரம் செஞ்சிட்ருந்தோம், இப்போல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சி. போண்டா பாருங்கள் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சி.
அப்படியே அந்த மழை டைமுக்கு அழகாக எடுத்து பிரித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்பி லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.